வணக்கம். தமிழ் திரைப்பட உலகில் பல்வேறு தொடர்புகளை கொண்டவரும் சமூக செயற்பாட்டாளருமான ரிஷபா ஆல் டைம் பாஸ் சேனல் திரு திருப்பதி அவர்களுடன் ஒரு nerkaanal. சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
தஞ்சை மாவட்டம் pattukkottai. என் பேர் Thirupathi. Rishabha all time pass அப்படின்னு சொல்லிட்டு ஒரு YouTube Channel ஆரம்பிச்சிருக்கேன்.
சேனல் பார்த்தேன், ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கு.
சந்தோஷம் சந்தோஷம்.
சேனல்ல என்ன மாதிரியான ப்ரோக்ராம் செய்றீங்க சார்?
காமெடி தான் போட்டுக்கிட்டு இருந்தேன் ஃபர்ஸ்ட்டு, சின்ன சின்னதாக. அப்புறம் சில அந்த கோயில் நிகழ்ச்சியெல்லாம் எடுத்துட்டு வந்து போட்டேன். அது அவ்வளோதான், ஒன்றும் வியூஸ் ஏறலை. அப்புறம் இப்போ கொஞ்சம் பெருசாக எடுப்போம்னு சொல்லிட்டு இந்த வேட்டைன்னு ஒன்று ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒன்று போட்டேன்.
பார்த்தேன், வேட்டை பார்த்தேன். ரொம்ப அற்புதமான கான்செப்ட். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் அந்த குறும்படம் ஓடுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுல நடித்திருந்த கலைஞர்கள் ரொம்ப அற்புதமா நடிச்சிருக்கிறாங்க.
சந்தோஷம்.
அதை விஷுவல் பண்ண ஒரு பேர் என்ன சார்?
மனோஜ். மனோஜ் ஆமாம், எடிட்டிங், கேமரா எடிட்டிங் ரெண்டுமே அந்த பையன் தான்.
மனோஜ் ரொம்ப அற்புதமா பண்ணிருக்காரு. மனோஜுக்கு ஓ அற்புதம் அற்புதம். அவருக்கு ஒரு வாழ்த்துகள்.
சந்தோஷம்.
சேனலை பார்த்தேன், முழுக்க சின்ன சின்ன ஷார்ட்ஸ் மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ தான் முதன் முதல்ல அந்த வேட்டையெல்லாம் பெருசா.
கொஞ்சம் கொஞ்சம் பெருசு. ஆமாம். இந்த இப்போ ஒன்று கோட்டைன்னு ஒன்று எடுத்திருக்கேன்.
ஓ
இன்னும் ஒரு 2-3 நாளில் அது ரிலீஸ் பண்ணிடுவேன்.
சிறப்பு சிறப்பு.
அதுவும் அரை மணி நேரம் ஃபுட்டேஜ் தான்.
சரிங்க சார்,
இனிமேல் கொஞ்சம் இதுமாரி ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரத்துக்கு மேலே எடுக்கிற மாரி யோசனை பண்ணியிருக்கேன்.
சரிங்க சார், சரிங்க சார்.
பண்ணுவோம்.
உங்களுடைய சேனல் ரிஷபா ஆல் டைம் பாஸ்ங்கிற சேனல் மிகப்பெரிய அளவுக்கு வளரணுங்கிறது என்னுடைய வாழ்த்துக்கள்.
சந்தோஷம் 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 சந்தோஷம்.
இப்போ நீங்க திரைத்துறையில உங்களுக்கு நிறைய அனுபவங்கள், நிறைய தொடர்புகள்.
ஆமாம்.
நீங்க எப்ப எந்த வருடம் திரைத்துறைக்கு போனீங்க, அந்த திரைத்துறை அனுபவங்கள் என்ன கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
நான் வந்து 85 86 வாவில் நான் சென்னை போனேன். அப்போ எனக்கு வந்து 19 வயசு 20 வயசுக்குள்ளே தான்.
சின்ன பையன் அப்ப படிக்கும்போது டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போனீங்களோ?
ஆமாம். அப்போ ஆமாம், படிப்பு முடிஞ்சிருச்சு.
சரி.
முடிஞ்சதுன்னா படிப்புன்னா என்ன பெரிய படிப்பு இல்லை, இந்த 10வது அது ஒரு பாடு. சரி ரைட்டுன்ட்டு நான் சினிமா ஆர்வத்தில் நான் இங்கே போயிட்டேன். போனதில் வந்து ஒரு 2 படத்துக்கு சும்மா 2 நாள் 2 நாள் ஷூட்டு தான்.
சரி சரி சரி.
அதில் கிளாப்பு அடித்தேன் ஃபஸ்ட்டு. அந்த படங்கள் முழுசும் எடுத்து ஆவலை.
உதவி இயக்குனரா போயிட்டு வேலை பார்த்தீங்களா, நடிகரா வேலை பார்த்தீங்களா?
இல்லை இல்லை, உதவி இயக்குனராக தான் வேலை பார்த்தேன். கதையெல்லாம் ரெடி பண்ணிட்டு போனோம். அன்னைய வயசுல நாங்கள் எழுதின கதை அப்போ ஆமாம், ஆரம்பம் தானே. ஆனால் அப்புறம் வந்து 2 படத்துக்கு கிளாப்பு மட்டும் அடித்தேன். இப்போல்லாம் அந்த கிளாப்லாம் கிடையாது, அப்போ தானே.
அந்த காலத்து
ஆமாம். அப்புறம் அதுக்கு படம் சூழ்நிலை சந்தர்ப்பம்லாம் சரியில்லை. ரெண்டாவது அந்த படம் முழு ரிலீஸ் ஆயிருந்தா கூட நாங்கள் அடுத்தடுத்து இது பண்ணியிருக்கலாம். அந்த படம் சும்மா எல்லாம் அந்த குறிப்பிட்ட நாள் சூட்டோட நின்றுருச்சு. அப்புறம் சரின்னு திரும்ப வந்துட்டு திரும்ப இப்போ ஒரு 12 13 போல் சென்னை போனேன். இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டோமேன்ட்டு போனப்போ சில சினிமா நண்பர்கள் வச்சு நான் போய் ஜான் பீட்டர்னு மியூசிக் டைரக்டர் ஒருத்தர், அவர் மூலியமாக வடிவுடையாங்கிற டைரக்டர் அறிமுகமானார். இப்போ அவர் கண்ணிங்காலம் செமகாதல்னு ஒரு படம்.
வடிவுடையான கண்ணியும் காதலும், அப்புறம் சவுகார்பேட்டை பொட்டு இதெல்லாம் பண்ண டைரக்டர், நல்ல டைரக்டர்.
ஆமாம், அது அந்த படம் ரிலீஸ் ஆகல. நான் ஆமாம், சவுகார்பேட்டை போட்டு அந்த டைரக்டர். இப்போ அதுக்கப்புறம் கூட இன்னும் 2 படம் எடுத்திருக்கிறாரு. இப்போ ஒரு படம் ஷூட் போயிட்டு இருக்கு.
அவரோட உங்க நெருங்கிய நட்பு.
ஆமாம், நான் அவர் கூட அந்த அந்த படம் முழுக்களும் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் இவர் ஜான் பீட்டர் சாரே சொந்தமாக படம் எடுக்கிறேன்னு இந்த 800 படம் ஸ்டார்ட் பண்ணார். அப்புறம் அது கொஞ்சம் இதாக என்னத்துக்கு மேலே அப்புறம் படவான்னு ஒரு படம், விமல் சூரி, அதுலலாம் நான் வருவேன். அந்த கூட்டத்தோட கூட்டமாக இருப்பேன்.
ஓ சூப்பர் சூப்பர்.
அதில் ஒரே ஒரு டைலாக் மட்டும்தான்.
சரி, சரி. இன்னும் நோக்கத்துக்காக போனீங்களா, அதை சாதிச்சிட்டீங்க.
ஆமா, அதுல இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணா நல்லா இருக்கும். அப்புறம் பார்த்தேன், வயசு கூட ஆயிட்டு இருக்கு, ஒரு ஆள்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கிறது இல்லையே, நம்மள இந்த யூடியூப்னு ஒன்று வந்து எல்லாருமே அவங்க திறமையை அதில் காட்டுறாங்களேன்னு சொல்லிட்டு சரி நம்ம ஒன்று பண்ணுவோம்ட்டு இப்போ சினிமாவுக்கு ட்ரை பண்ணாம இங்கே வந்து இப்போ ஒரு 2 வருஷமா இது மட்டும் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த நட்புலாம் அப்படியே இருக்கேன். பார்த்துட்டு அவங்களாம் நான் அந்த அடுத்த படம் பண்ணா உங்களுக்கு வாய்ப்பு தரேன், இது தரேன், இது தரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், கொடுக்கட்டும்,
ஏன் நீங்க மறுபடியும் சினிமாவுக்கு போக கூடாது?
போகலாம், கூப்பிட்டா போவேன். இப்போ என்கிட்ட இப்போ சமீபத்தில் கூட டைரக்டர் வடிவுடையான் அவர் பேசினாரு. வேற உங்களுக்கு இதெல்லாம் பார்க்குறேன், உங்களுக்கு இந்த கேமரா பையன்லாம் இப்போ இல்லை, நான் அடுத்து ஒரு படம் பண்ணுறேன், த்ரோட்டாக உங்களுக்கு சீன் தரேன், நம்ம 2 பேரும் சேர்ந்து நடிப்போம்னே அப்படிலாம் கூட பேசினாரு. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நான் கூப்பிட்டா போவேன்.
நீங்க சினிமாவுக்கு போறதுக்கு, சினிமாவை நோக்கி ஒருத்தன் போறான், ஒரு வில்லேஜ்ல இருந்து கிளம்பி போறான் அப்படின்னு சொன்னா அது சும்மாலாம் எல்லாரும் போயிட முடியாது.
ம். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏதோ ஒரு உந்து சக்தி, ஒரு ஃபோர்ஸ் வேணும். நண்பர்கள் சேர்ந்து நீ சினிமாவுக்கு போ, அங்க போய் சாதிச்சுட்டு வான்னு சொல்லி அனுப்புனாங்களா? இல்ல நீங்க படிக்கிற காலகட்டங்கள்ல ஏதாவது நாடகங்கள் அது இது சிறுகதை எழுதுறது இந்த மாதிரி எந்த காரணம், என்ன காரணம்?
இல்லை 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 இல்லை, எல்லாமே சினிமா தான். ஆனா எங்க முழுதா பள்ளியோடம் போனேன். அந்த கதையெல்லாம் கேட்டீங்கன்னா பெரிய சிரிப்பு. பள்ளியோடம் போறேன்ட்டு போயிட்டு புத்தகத்தை அங்க எங்க தூக்கி போட்டு படம் தான். எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் முதல் காட்சி முதல் டிக்கெட்டு நான் தான். இப்படியே படம் பார்த்து படம் பார்த்து அப்படியே அந்த சினிமாவிலேயே இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டு அப்ப நண்பர்களும் ஊக்குவிச்சாங்க. அப்ப நான் சொல்ற சின்ன பிள்ளை, இப்பெல்லாம் யாரும் இப்ப ஏன்டா போயிட்டு அப்படின்ட்டாங்களே ஒழிய அன்னைய காலத்துல அப்படிலாம் கிடையாது. நண்பர்கள்லாம் ஹெல்ப் பண்ணாங்க, எப்போடா அப்படின்லாம் சொன்னாங்க. அதே மாதிரி அங்கே வந்து தங்கி இருந்தெல்லாம் பண்ணணும். இப்ப நிறைய நட்பெல்லாம் இருக்கு சினிமா லைன்ல. ஆனா போன் இதோட சரிதான், அவங்க ஏதோ கூப்பிட்டா போவோன்ட்டு நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இனி வரும் காலத்துல ஒரு சினிமாவிலேயே ஒரு வாய்ப்பு ஒண்ணு கிடைக்குது.
ஆ ஆ
அப்படி கிடைக்கிற பட்சத்துல என்ன மாதிரியான வேஷம் பண்ணணும்?
ம்.
இல்ல இந்த மாதிரிதான் வேஷம் பண்ணணும்னு ஆசை இருக்கா? இல்ல எதுவா இருந்தாலும் செய்வீங்களா?
நமக்கு இப்ப இப்படிதான் நடிப்புன்னு சொல்றதுக்கா வயசு. நமக்கு என்ன சொல்றேன்னா, ஆனா சின்ன நம்ம நடிக்க போற காலத்துல பல கனவுலாம் இருந்தது, அது வேற. இன்னைக்கு நமக்கு எது கொடுத்தாலும் சரி அதை நம்ம நல்லபடியா பண்ணி கொடுக்கணும், நல்லபடியா பண்ணணும். அந்த ஒரு ஏமி தானே நமக்கு இந்த கேரக்டர் அந்த கேரக்டர்லாம் ஒண்ணும் கிடையாது. நமக்கு வாய்ப்பு எது கொடுத்தாலும் சரி அதை நம்ம பண்ணுவோம்.
என்னைக்குமே ஒரு சினிமாவுக்கு போயிட்டு சில காலச்சூழல் காரணமா நம்ம நினைச்சது கிடைக்காம திரும்பி நம்ம வந்துட்டா கூட, ஆனா உள்ளுக்குள்ள அந்த அந்த ஆசை இருக்குல்ல, சினிமாவுடைய மோகம், அது உள்ள கலந்துகிட்டே இருக்குல்ல.
ம். ம். அது ஆமா, அது உண்மை.
அப்படி இருக்கா உங்களுக்கு? ஆ, ஆ,
அது எனக்குன்னு இல்லை. பாருங்க, நிறைய பேர் பழைய நான் அப்ப போன நண்பர்களும் இன்னும் பழக்க வழக்கம் இருக்குது.
ஆ, ஆ,
இப்ப நம்ம போயிட்டு வந்தவங்களும் சரி, அவங்கெல்லாம் அந்த அந்த ஒரு குறிக்கோளோட இருக்கிறதுனால அவங்களுக்குள்ள அந்த இதுதான் நமக்கும் இதாகுது.
ம்.
அவங்க சாதாரணமா இப்ப நம்ம சும்மா இருந்தா கூட அவங்க போனை போட்டு இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஏது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது நம்ம YouTube Channel பண்றோம், அப்படியா நான் பார்த்தேன் கொண்டேன், எனக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு நம்ம இன்னும் ஊக்குவிச்சுட்டு தான் இருக்காங்க.
நிச்சயமா. ஆ, ஆ.
இப்ப நம்மளும் அவங்கள ஏங்க நீங்களும் சும்மா இருக்கீங்க, ஏதோ ஒண்ணு பண்ணுங்க, நம்ம திறமையை அங்கே காட்ட முடியாதுனாலும் இதுலயாவது நம்ம எப்படி இன்னும் நம்ம திறமையை நம்ம, அதாவது இப்ப யூடியூப் சேனலுங்கிறது ஒரு நல்ல விஷயமா எனக்கு தெரியுது.
நிச்சயமா, நிச்சயமா. ஆ, ஆ. நிச்சயமா, நிச்சயமா.
எதுக்கு சொல்லுன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொருத்த கனவையும் அதை சின்னதா அவங்களுக்கு வியூஸ் வருது வரல ஏதோ அதை வந்து திருப்திப்படுத்திக்கிறாங்க.
ஆ, ம், ம். நிச்சயமா, நிச்சயமா. ம், ம், ம்.
ஒரு சின்ன விஷயமா இப்ப நான்லாம் அப்படிதான் ஒரு சின்ன விஷயமா நடிச்சு, அப்பா நம்ம சினிமா நடிச்சாலும் இதானே என்ன, அதுல வந்து பல லட்சம் பேர் பார்ப்பாங்க, இது பல ஆயிரம் பேர் பாக்குறாங்க.
ஆ. இல்ல, நானே பார்த்தேன். நிறைய சில சின்ன ஃபன் வீடியோஸ் போட்டிருந்தீங்க.
ஆமா ஆமா, அது ஒண்ணு.
ரொம்ப நல்லா தான் இருக்கு அது. ஆ,
ரெண்டாவது, நம்மளே ஒரு கதையை எழுதி நம்மளே அதை டைரக்ட் பண்ணி இப்படி பண்ணுங்க, அந்த வேட்டை நான் சொன்னேனே, அதெல்லாம் பண்ணும்போது நம்ம ஒரு டைரக்டரான திருப்தியும் இருக்கு.
ம், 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 ம்.
அது 30 நிமிஷம் தான் அது. அதை பார்த்துட்டு நிறைய பேர் நல்லா இருக்கா, என்ன நல்லா சினிமா தான் நல்லா எடுத்துக்க அப்படிங்கும்போது ஏப்பா அப்படின்னு அப்படியே நம்மளும் ஒரு அப்படிங்கிற ஒரு இது வருது.
அது சரி. ஆ, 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 ஆ.
ஆனா இது ஒரு நல்ல இது, அவங்கவுங்க திறமைய காட்டுறதுக்கு அது இந்த பாடுறவங்க ஆடுறவங்க எல்லாம் ஒரு வாய்ப்பு. ஏன்னா இது போய் அவங்க போய் அங்கே போய் மெனக்கட்டு நின்று சாதிக்க முடியாது.
இந்த விஷயம்.
எவ்வளவு பேர் சார் சாதிக்க முடியாம இறந்தவங்க இருக்காங்க ஒரு காலத்துல.
ம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
ஏன்னா கல்யாணம் பண்ணாம எவ்வளவு பேர் இந்த சினிமாவுக்குன்னு கடந்திருக்காங்க, பட்டினி பசியா எவ்வளவு பேர் கடந்திருக்காங்க.
ம்,
நம்மளாம் எல்லாம் நான் வாழ்க்கையில சின்ன பிள்ளைய பார்த்ததுதான்.
ம், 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 ம்.
அதெல்லாம் நானும் அனுபவிச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து இந்த யூடியூப் சேனல்ங்கிறது ஒரு அந்த திரை சம்பந்தமா உள்ள கனவு கண்டவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் தான் நான் நினைக்கிறேன்.
இந்த மாதிரி தாக்கம் உள்ளவர்களுக்கு வரப்பிரசாதம் தான். அதுல நீங்க நடிக்கிறது மட்டும் இல்லாம நிறைய இது மாதிரி விருப்பம் உள்ள நண்பர்களை நிறைய பேரை நடிக்க வச்சிருக்கீங்க. அதுல தொடர்ச்சியாவே நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
உண்மை. ஆமா, இப்ப நம்மள மீறி உள்ளதான் ஆசையில உள்ளவங்க தான் அவங்க வர்றாங்க.
ஆமாமா.
நிறைய பேர் நம்மள அதை பார்த்துவிட்டு, ஏன்னா எனக்கு ஒரு சீன் கொடுத்தானா எனக்கு ஒரு சீன் கொடுத்தானா, அது மாதிரி கேட்டவங்க எல்லாம் இதுல ஒவ்வொரு இது கொடுத்துருக்கேன்.
ம், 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 ம்,
ஒரு 5-6 பேரு இது மாதிரி கேட்டவங்க எல்லாம் ஒவ்வொரு இதுல வாய்ப்பு கொடுத்துருக்கேன்.
ம், ம்.
அதுல நமக்கு ஒரு இதுதான், அவங்க ஆசையும் நம்ம திருப்திப்படுத்தின மாரி இருக்குல்ல.
நிச்சயமா, நிச்சயமா.
நம்ம ஆசையும் நிறைவேறது மட்டும் இல்லாம அவங்க ஆசையும் நிறைவேறுது. இதுல கூட சேனல்ல கூட இப்ப போன் இருக்கும், நடிக்க விருப்பம் இருக்கிறவங்கலாம் வந்து தொடர்பு கொள்ளுங்கன்னு கூட நம்ம கொடுப்போம்னு இருந்தேன். சரி ரைட்டு, நம்மள்ட்டே இப்பதான் 10 பேர் இருக்காங்க, இவங்களுக்கு என்னமோ மாத்தி மாத்தி பண்ணுவோம்னு இருந்தாலும் என்ன, யாரு வந்தாலும் வாய்ப்பு கொடுப்போம்.
ஆ. சரி, சரி,
நம்ம என்ன, நம்ம வந்து பெருசா சம்பளம் அதெல்லாம் வேலை கிடையாது, சாப்பாடு செலவு டீ செலவு இதுதான்.
சரி, சரி.
ஆமா, நல்லா அப்படிலாம் ஒன்றும் சொல்ல முடியாது, பெருசா நான் அதெல்லாம் செய்யறேன்னு.
இல்ல, அது நீங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் அது ஒரு ம்,
ஆமா, நமக்கு இப்ப இதுல ஒன்றும் வருமானம் இல்லை, கை செலவு தானே. இப்ப நம்ம கேமரா பண்ற பையனுக்கு சம்பளம் கொடுத்தா ஆகணும், மற்றபடி எல்லாம் பெருசா இல்லை, டீ செலவு சாப்பாடு செலவு.
ம். நிச்சயமா. நீங்க எடுத்துக்கிற அந்த கண்டென்ட் இருக்குல்ல உங்க சேனல்ல, அது ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமா
சின்ன சின்ன கண்டென்ட் முழுக்க முழுக்க நகைச்சுவையா அது நீங்க கொடுக்குறீங்க.
ஆமா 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 ஆமா
உங்க கூட நடிக்கிறவங்க நல்லா பண்றாங்க.
ஆமா.
அந்த மாதிரி உங்க சேனல் ரொம்ப சிறப்பா இருக்கு.
ஆ
அந்த சேனலை இடைவிடாம நீங்க பண்ணுங்க.
சந்தோஷம்.
அந்த சேனல் நிறைய வளரணுடைய ஆசை. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, விரைவில் எதிர்பாராத விதமாக உங்களுக்கு நிச்சயமாக ஒரு திரைத்துறையில் நடிக்க ஒரு வாய்ப்பு ஒன்று வரும்.
ஆ சந்தோஷம்.
மூலமாக கூட வர வாய்ப்பு இருக்கு.
விடுங்க.
அப்படி வந்தா நீங்க வந்து நடிங்க. தொடர்ந்து நம்ம அந்த கலைத்துறையில இயங்குவோம், சரிங்களா? நீங்க நேசிச்சு போன சினிமா சூழ்நிலை காரணமாக அதை விட்டு கொஞ்சம் விலகி வந்திருக்கீங்களே தவிர என்ன, நம்ம நேசிச்ச தொழில் என்னைக்குமே நம்மளை கைவிடாது.
ஆமா. ம் ம் கைவிடாது.
எந்த தொழிலாக இருந்தாலும் சரி கைவிடாது.
ஆமா ஆமா ஆமா.
நீங்களும் உங்கள் ரிஷபா ஆல் டைம் பாஸ் சேனலும் மென்மேலும் வளர எங்கள் C center cinema channel சார்பாக உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துகள். இதுவரை உங்கள் அற்புதமான அந்த நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய C center cinema சேனலுக்கு nerkaanal கொடுத்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.